நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி காலையிலேயே வீடியோ பார்த்தவங்க எல்லாருமே உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை முடிச்சுட்டு அப்பாடா ஒரு வேலை முடிஞ்சுது, நேற்று கஷ்டப்பட்டு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் அமௌண்ட்டு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி ஒரே வீடியோவில் உங்கள் அமௌண்ட்டு வந்துச்சு, சந்தோஷம். இன்னும் ஒரு சில நபர்கள் நேற்று நான் போட்ட வீடியோவை நிறைய பேர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி ஒரு எட்டு மணிக்கு மேலே யாருமே ட்ரை பண்ணலை. அதனால் இன்றைக்கி காலையில் ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணி, சார் நேற்று நான் போட்ட தகவல் கிடைக்கல, அதனால் நான் வீடியோ வரலன்னு விட்டுட்டேன், என்னுடைய சீலிங் அமௌண்ட்டை பற்றி எம்டி எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. கண்டிப்பாக நேற்றே அதுக்கு சொல்யூஷன் கொடுத்துட்டாங்க. ஒரு சில நேரங்களில் நம்ம இந்த மாதிரி அப்டேஷன் ஈவினிங் வரைக்கும் வீடியோ வரலன்னா கடைசி டைமில் தான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நிறுவனம் சொல்லுவாங்க, ஸோ இன்றைக்கி இந்த அப்டேட் முடியல, அதனால் அவங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை கொடுத்துடலான்னு ஒரு எட்டு மணி ஒம்பது மணி பத்து மணிக்கு கூட இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஒரே விளம்பரம் பார்த்தா உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை முடிக்கிற மாதிரி. நம்ம எவ்வளோ நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு சினிமாவுக்கு போகிறோம், ஒரு டூர் போகிறோம், ஒரு பார்க்கு போகிறோம், காசு செலவு பண்ணிக்கிட்டு நைட்டு அன்டைமில் கூட வரோம். அந்த மாதிரி இந்த நிறுவனத்தில் ஒரு அப்டேஷன் நடக்கும் பொழுது நீங்கள் ஒரு நாள் லேட்டாக கூட பார்க்கலாம், தப்பு கிடையாது. வருமானம் வரத்துக்காக தானே நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அப்படின் போது ஒரு நாள் கொஞ்சம் லேட்டாக பார்த்தா இந்த மாதிரியான அப்டேஷனில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ யாரெல்லாம் பார்த்து உங்களுக்கு விளம்பரம் வரல அப்படின்னு விட்டுட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் நேற்று அமௌண்ட் கிடச்சிருக்காது. பத்து மணிக்கு மேலே அல்லது ஒம்பது மணிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சீலிங் அமௌண்ட் கிடச்சிருக்கும். அதை மறுபடியும் நம்மளுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக அது ஒரு கஷ்டமான சூழல் தான், கிடைக்காது. அதே மாதிரி இன்னும் சில நபர்கள் இன்றைக்கி வித்ரா கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா, இந்த வாரத்தினுடைய கடைசி நாள், இன்றைக்கி வித்ரா கொடுக்க வேண்டிய நாள். கண்டிப்பாக இன்றைக்கி வித்ரா நீங்கள் கொடுக்கலாம். சில நபர்கள் கொடுத்தேன் O T P வரல அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. இந்த அப்டேஷன் காரணமாக தான் சில பேர்த்துக்கு O T P வராது. அதே மாதிரி புதிய ஐடி போடும் பொழுது உங்களுக்கு அந்த ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக் இதெல்லாம் வராது. அப்படி வராத பட்சத்தில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பண்ணுங்கள். நீங்கள் விளம்பரம் பார்த்தீங்கன்னாவே இன்றைக்கும் அதே சூழல் தான், நேற்று மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் நேரம் ஓடுது, அதுக்கப்புறமா ரெஃப்ரெஷ் ஆகுது, ரீலோடு கேட்குது. இந்த மாதிரி டைமில் நீங்கள் வித்ரா கொடுத்தாலும் O T P வராது, ஐடி போட்டாலும் உங்களால் போட முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். இன்றைக்கி நூறு சதவீதம் வித்ரா கொடுக்கலாம். O T P வந்துருச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். சார் இன்றைக்கி ஈவினிங் வரைக்குமே O T P வரலன்னா என்ன சார் பண்ணுறது? வேறு வழியே இல்லை, வெயிட் பண்ணி அடுத்த வாரம் கொடுத்துக்கலாம். நம்மளுடைய அமௌண்ட்டு மறுபடியும் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் இந்த அப்டேஷன் முடிஞ்சால் நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட கொடுக்கலாம். அதுக்கு இடையில எப்போ வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் எப்போ சனிக்கிழமை வரைக்கும் கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா அடுத்த வாரம் சனிக்கிழமை உங்களுக்கு வரும். அதுதான் நிறுவனத்தினுடைய விதிமுறைகளில் ஒன்று. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். ஐடி போடுறதே டிலே ஆகத்தான் செய்யும். கரெக்டாக உங்களுக்கு எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சுன்னா ஓகே. வித்ரா கொடுக்குறது O T P வந்தால் கொடுங்க, அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணி பண்ணுங்கள். சரிங்களா? வேறு எந்த அப்டேஷனும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் தகவல் கிடைச்சா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்பயுமே ஒரு அப்டேஷன் வரும்போது அந்த நாளினுடைய கடைசி டைம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் முழுமையான தகவல் என்ன அப்படின்றத தெரிஞ்சிக்க முடியும். அரைக்குறையாக நம்ம ஆறு மணி அஞ்சு மணி வாக்கில் பார்த்துட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு அப்புறம் வரக்கூடிய அப்டேஷன் தெரியாது. எந்த செயலாக இருந்தாலும் அதை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுதான் நம்மளுக்கு ஒரு நல்ல அனுபவத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.